காலை வணக்கம். பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான். பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான். அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ, அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான், இரக்கம் பெறுவான், இரக்கம் பெறுவான், இரக்கம் பெறுவான், இரக்கம் பெறுவான், இரக்கம் பெறுவான். ஆமாங்க, ஒரு பள்ளியில இரண்டு சிறுவர்கள் இருந்தாங்களாம். அதுல ஒரு சிறுவன் ஏதோ ஒரு தவறு செய்து விட்டானா. அதை இன்னொரு சிறுவன் பார்த்து விட்டானா. இவன் சொன்னானா, டேய் டேய் மிஸ்ஸு கிட்ட சொல்லிடாதடா, மிஸ் என்ன திட்டுவாங்கடா அப்படின்னு சொன்னானா. இன்னொரு சிறுவனும், சரி சரி நான் மிஸ்ஸு கிட்ட சொல்ல மாட்டேன், ஆனா நான் என்னெல்லாம் சொல்றேனோ அதெல்லாம் நீ செய்யணும், நீ செய்ய மறுத்தீனா நீ செய்த தவற நான் மிஸ்ஸு கிட்ட சொல்லிடுவேன்னு மிரட்டி வச்சிருந்தானா. அவனும் சரிடா நீ சொல்றதெல்லாம் நான் செய்யறேன்னு சொன்னானா. அன்றையிலிருந்து தவறு செய்த சிறுவனை மற்றொரு சிறுவன் ரொம்பவும் கஷ்டப்படுத்தினானாங்க. இவன் சமாதானம் இல்லாம சந்தோஷம் இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டானா. ஒரு நாள் இந்த தவறு செய்த சிறுவன் நேரா அவங்க மிஸ்ஸு கிட்ட போய், மிஸ் நான் இது மாதிரி தப்பு பண்ணிட்டேன் மிஸ், என்னை மன்னிச்சிடுங்க மிஸ், நான் இனிமே இந்த தப்பை செய்ய மாட்டேன் மிஸ்னு சொன்னானா. அவங்க மிஸ்ஸு, பரவாயில்லப்பா, இனி இந்த தவறை நீ செய்யாத அப்படின்னு சொல்லி அவனை மன்னிச்சு அவனுக்கு இரக்கம் பாராட்டுனாங்களாம். அவனுக்குள்ள இருந்த பாரமெல்லாம் நீங்கி சந்தோஷமாய் சமாதானமாய் காணப்பட்டானா. ஆமாங்க, நீதிமொழிகள் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்துல இப்படியாய் வாசிக்கிறோம். தம் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான் என்று. ஆமாங்க, வியாதிப்பட்டவன் தன்னுடைய வியாதியை டாக்டர் இடத்துல மறைக்காம சொன்னா அதற்குரிய ட்ரீட்மெண்ட்டு டாக்டர் கொடுப்பாரு. அந்த வியாதியிலிருந்து குணமாகி அவனால சந்தோஷமா வாழ முடியும். ஆனா அதை டாக்டர் இடத்துல மறைத்தா அந்த வியாதி ஒரு நாள் அவனுக்குள் பெருகி அழிவுக்கு நேராய் அவனை கொண்டு சென்றுவிடும். அதே போலதான் நம்முடைய பாவங்களை நமக்குள்ளேயே வைத்திருந்தோன்னா அது ஒரு நாள் பெருகி நம்மை அழிவுக்கு நேராய் கொண்டு போய்விடுங்க. அதை நாம் ஆண்டவரிடத்துல ஏசப்பா கிட்டக்க அறிக்கை செய்து அதை விட்டு விடுவோம் என்றால் அவர் நம்மை மன்னித்து நமக்கு இரக்கம் பாராட்டுவாருங்க. நம்மால சந்தோஷமாய் சமாதானமாய் வாழ முடியும். இந்த காலை வேளையில நம்முடைய பாவங்களை ஆண்டவரிடத்துல அறிக்கையிடுவோமா? ஆமாங்க, எதையும் மறைக்காம ஆண்டவரிடத்துல எல்லாவற்றையும் அறிக்கையிடுவோம், மன்னிப்பை பெறுவோம், அந்த பாவத்தை விட்டு விடுவோங்க. கர்த்தரிடத்துல இரக்கம் பெறுவோம். கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமா? எங்கள் பரிசுத்த பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இதோ இந்த காலை வேளையிலுமாய் தகப்பனே அப்பா, எங்களுடைய பாவங்கள் எல்லாவற்றையும் சுவாமி அப்பா உம்முடைய சமூகத்துல நாங்கள் அறிக்கையிடுகிறோம் ராஜா. அப்பா, நாங்கள் குறை உள்ளவர்கள் ஆண்டவரே. அப்பா, உமக்கு பிரியமில்லாத எத்தனையோ காரியத்தை நாங்கள் செய்திருக்கிறோம் அப்பா. எங்களுடைய குறைவுகள் பாவங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் நீர் மன்னிப்பீராக. எங்களுக்காய் சிந்தின உம்முடைய தூய ரத்தத்தினாலே எங்களை கழுவி சுத்திகரியும் அப்பா. ஆண்டவரே, பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அதை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான் என்று சொன்னீரே. இந்த காலை வேளையில அப்பா ஆண்டவரே, எங்கள் குறைவுகள் பாவங்கள் எல்லாவற்றையும் மன்னிக்கும்படியாய் ஆண்டவரே உம்முடைய சமூகத்துல நிற்கிறோம். கர்த்தாவே, நீர் எல்லாவற்றையும் மன்னித்து எங்களுக்கு இரக்கம் பாராட்டும்படியாய் செபிக்கிறோம். இனி ஆண்டவரே எங்களுடைய வாழ்க்கையில அப்பா அந்த பாவங்களை செய்யாதபடிக்கு கர்த்தர் நீர் எங்களை காத்துக்கொள்ளும்படியாய் செபிக்கிறோம் தகப்பனே. நீர் செய்ய போகிற பெரிய காரியங்களுக்காய் உம்மை நன்றியோடு கூட துதிக்கிறோம். துதி கன மகிமை யாவும் உமக்கு செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கெஞ்சி மன்றாடுகிறோம் பிதாவே, ஆமீன். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாய் இருப்பதாக. ஆமீன்.